இந்த சங்கி குரூப் இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. என்னன்னாக்க, உடனே ஒரு மைக்கு ஒரு கேமரா எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியது. ஒவ்வொரு முஸ்லீமியாக பார்த்து வந்தே மாதரம் நீ சொல்லுவியா, வந்தே மாதரம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது. அப்படி சொல்லலைன்னு வச்சுங்களேன், நீ வந்து தேச துரோகி அப்படிங்கிற அந்த பேரை வந்து எல்லா இடத்துலையும் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்து முஸ்லீமுக்கு அதாவது முஸ்லீம்களை பற்றி ஒரு வெறுப்பு உண்டாக்குறாங்களாம். அப்படி வந்து தான் அந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் லேடி வந்து எல்லார்ட்டையும் வந்து மைக்கு கொண்டு போயிட்டு ஃபோர்ஸாக எல்லார்ட்டையும் தேசபக்தியை நிரூபிக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அந்த ஆள் கேட்குறாப்புல, who are you, நீ யார் அப்படின்னு கேட்குறாப்புல. அந்த ஜேர்னலிஸ்ட் சொல்கிறாப்புல, நான் I am a journalist அப்படின்னோடனையும் அந்த ஆள் என்ன சொல்கிறாப்புல, I am a bank manager. சரியா, சாப்பிட வரியா, வா சாப்பிடுவா அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணு வந்து இல்லை இல்லை நான் சாப்பிடல, இல்லை சாப்பிடுவா சாப்பிடுவா அப்படின்னு வற்புறுத்தி கூப்பிட்டுட்டு, அப்படி இல்லைன்னா நிக்கல் ஜாவ், யாசை ஓடி போயிடு, இங்கே நிற்காத அப்படிங்கிறாரு. உடனே அவன் அந்த சங்கி லேடிக்கு ஜேர்னலிஸ்ட்டுக்கு முகம்லாம் செவந்து போச்சு. அதாவது மரியாதையை பேசணும் சொல்லாமலே, இதை மரியாதையை சொல்லாமல் நீ என்னத்த மரியாதையை சொல்லிக் கொடுக்கறது, முதல்ல நீ மரியாதையை நடந்துக்கிறியா நீனு? அந்த ஒவ்வொருத்தன்ட்டையும் போய் நீ தேசபக்தியை வந்து நீ யார் நிரூபிக்கிறதுக்கு? நின்னெல்லாம் கேட்டாக்க நாலு செகுலை காட்டி நாலு கொடுக்கணுங்குவேன். அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் 5 வக்து தொழுகை ஒரு முஸ்லீமுக்கு இருக்குது கடமையாக்கப்பட்ட. அந்த ஒவ்வொரு வக்துலேயும் அவன் வந்து தன்னுடைய நெத்தியை வந்து, அதாவது கடவுளை தவிர வேறு யாருக்குமே தன் நெத்தியை கீழே சாய்க்க மாட்டான். தன்னுடைய தந்தைக்கு, தன்னுடைய தாய்க்கு, தன்னுடைய யாருக்குமே தலை சாய்க்காத அந்த ஒரு முஸ்லீம் பாருங்க,
उन्होंने सबको मना कर दिया यहाँ पे बोलने से।
ये खाओगे क्या?
उन्होंने सबको बोलने से मना कर दिया।
खा लो, आ जाओ, ले लो ले लो ले लो ना।
नहीं, मुझे नहीं खाना, मुझे नहीं खाना। उन्होंने मना किया सबको बोलने से।
कौन है वो?
क्या नाम है आप?
आप कौन हो?
हाँ?
आपका नाम क्या है?
मैं रिपोर्टर हूँ,
तो मैं मैनेजर हूँ बैंक का।
बैंक का मैनेजर।
खाओगे?
क्या नाम है आप?
अभी मैं बिजी हूँ, खा रहा हूँ ये। खाओगे आप?
तो खाओ तो नहीं बोल,
Don't disturb me, जाओ आगे जाओ।
तरीके से बोलिए ना, तरीके से बोलो ना, तरीके से ही पूछ रही हूँ।
आप तरीके से बोल रहे हो।
அது சங்கி அப்படியே வெக்கி தலை குனிஞ்சு ஓடி போயிட்டான். அதான் சொல்கிறேன், ஒவ்வொரு 5 வக்து தொழுகையிலையும் தன்னுடைய நெத்தியை இந்த இந்திய மண்ணில் வைக்கிறானே, இதை விட அவனுக்கு வந்து என்ன ப்ரூஃப் வேணும் உனக்கு? இந்த மண்ணை நேசிக்கிறேங்கிறதுக்கு அவன் 5 வக்து தொழுகையிலையும் தன்னுடைய நெத்தியை வந்து இந்த பூமியில் தான் வைக்கிறான், இறைவனுக்கு வணக்கம் செலுத்தி. அப்போ வந்து நீ வந்து வந்தே மாதரம் சொன்னால் தான் நீ வந்து உன்னுடைய பேட்ரியாட்ஸ் நிரூபிக்கப்படும் சொன்னாக்க, இது பைத்தியக்கார சங்கிகள் தானே. இது உண்மையிலே பைத்தியக்கார சங்கிகள் இவர்கள். இது மாதிரி மைக்கை நீட்டிக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்தாங்கன்னா செருப்பை கட்டிட்டு அடிப்பாங்க. வடநாடுங்கிறதுனால நடக்குது, வேறு ஒன்றும் இல்லை.